ராகு கேது பெயர்ச்சி பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள். விசுவாவசு வருடத்தின் ராகு கேது பெயர்ச்சியானது நாளைய தினம் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெறவிருக்கிறது. நாளைய தினம் ராகுவும் கேதுவும் எந்த நேரத்தில் பெயர்ச்சியாக இருக்கிறார்கள், எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார்கள், கட்டாயம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் என்னென்ன, ராகு கேது பெயர்ச்சியால் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய இறை வழிபாடு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ராசியானது நாளைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு நடக்கவிருக்கிறது. இந்த பெயர்ச்சிக்கு பிறகுதான் பரிகாரம் செய்ய வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியான பிறகு ஒரு முறை குளித்துவிட்டு உங்கள் வீட்டு அருகில் இருக்கும் நவகிரக சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு சென்று ராகு கேதுக்கு தேங்காய் உடைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இது பொதுப்படையான பரிகாரம். நாளைய தினம் நிறைய கோவில்களில் இந்த ராகு கேதுக்கு சாந்தி பூஜை நடைபெறும், ஹோமங்கள் நடைபெறும். அதில் கலந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை எந்தெந்த ராசிகள் கட்டாயம் செய்ய வேண்டும்? ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ஒன்பது ராசிக்காரர்களும் ராகு கேது பெயர்ச்சி முடிந்த பிறகு பரிகாரம் செய்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். நாகர் சிலையுள்ள கோவிலுக்கு செல்லுங்கள். சில இடங்களில் எல்லாம் அந்த நாகர் சிலைக்கு நாமே நம்முடைய கையால் அபிஷேகம் செய்து பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரச மரத்தடியில் வைத்திருக்கும் நாகர் சிலைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் அந்த நாகர் சிலைக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் விளக்கேற்றி கற்பூர ஊதுவத்தி ஏற்றி வணங்கி வழிபாடு செய்தால் ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவும் வராமல் இருக்கும். இது ஒரு பரிகாரம். அடுத்தபடியாக ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் வாழ்நாளில் வரக்கூடாது என்றால் காளி, பிரத்தியங்கரா, வாராகி அம்மன் இது போல அம்மனை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை தரும். இது கூட உங்களால் செய்ய முடியாது என்றால் கவலையே படாதீங்க. தினமும் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். விநாயகரை வழிபாடு செய்து வர ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. அதிலும் குறிப்பாக ஒரு வெள்ளை இருக்க விநாயகரை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வர ராகு கேது கொடுக்கும் துன்பங்கள் குறையும் என்று நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. ராகு கேது தோஷம் நீங்க சக்தி வாய்ந்த பரிகாரம். தினமும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் தோஷம் விலகும். சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் மாலை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டு வந்தால் தோஷம் அகலும்.
ராகு தோஷம் உடையவர்கள் தூங்கும் போது தலையணைக்கடியில் அருகம்புல் வைத்தும், கேது தோஷம் உடையவர்கள் தர்ப்பை புல்லை தலையணைக்கடியில் வைத்து படுத்து உறங்கினால் தோஷம் அகலும். ஒன்பது வாரம் செய்யவும். அதன் பிறகு அந்த புல்லை கடலில் விட்டுவிடவும். வீட்டில் விளக்கேற்றி ராகு கேதுவின் காயத்ரி மந்திரங்களை சொல்லி வந்தால் தோஷங்கள் விலகும்.